தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 9. மகளிர் இழிவு. பெண்களின் மேல் கொண்ட காமத்தால் பெரும் இழிவு. பாடல் 204. இலை நலவாயினும் எட்டி பழுத்தால் குலை நலவாம் கனிகொண்டு உணலாகா. முலை நலம் கொண்டு முறுவல் செய்வார் மேல் விலகுறு நெஞ்சினை வெய்து கொள்ளீரே. விளக்கம்: எட்டி மரத்தின் இலைகள் பார்க்க அழகாக இருக்கும். அதன் பழங்கள் பழுத்துவிட்டால் குலை குலையாக அழகாக தொங்கும். அதற்காக அழகாகவும் சாப்பிடுவதற்கு சுவையானது போலவும் தோன்றும் எட்டிப்பழத்தை பறித்து சாப்பிட்டு விட்டால் உடனே அதன் விஷம் உயிரை கொல்லும். அதுபோலவே அழகான முலைகளைக் கொண்டு சிந்தனையை கவரும் வண்ணம் புன்னகையை வீசும் பெண்களின் மேல் காமம் ஏற்பட்டால் அதுவும் விஷமாகி அழித்துவிடும். அத்தகைய பெண்களின் மேல் ஆசைப்படும் நெஞ்சை விஷத்திற்கு ஆசைப்படாதே என்றும் கொடியதென்றும் கோபத்துடன் திட்டி ஆசையால் முறை தவறி செல்லாமல் வைத்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.